ஹெல்மெட் அணியவில்லை என்று வழக்கில் குற்றவாளி கூண்டில் தள்ளப்பட்ட ஒரு கல்லூரி மாணவர் ஒருவரின் சராமரியாக கேட்கப்பட்ட கேள்விகள். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பதிலளிக்க முடியாமல் திணறினர். ஒரே ஒரு ஹெல்மெட் தானே போடச் சொன்னாங்க, அதுக்கு இவ்வளோ கோவமா? உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி ஹெல்மெட் வேட்டையாடும் காவல்துறையின் கண்டிப்பு மேலும் விரிவடைய விரும்புகிறேன். பஸ்ஸில் பயணம் செய்ய ஐம்பத்தி ஐந்து முதல் எழுபது பேருக்கு மட்டுமே லைசன்ஸ் தரப்படுகிறது. ஆனால் சராசரியாக நூற்றி பத்து பேர் வரை திணிக்கப்படுகின்றனர். படிக்கட்டில் மட்டும் பதினெட்டு பேர் தொங்கவிடப்படுகின்றனர். இது சரியா? ரயிலில் ஒரு பெட்டிக்கு எழுபத்தி இரண்டு பேர் தான் பயணம் செய்ய வேண்டும். ஆனால் பயணம் செய்பவர்களின் எண்ணிக்கை கேள்விக்குறியே. ஒவ்வொரு பத்திரப்பதிவு அலுவலகத்திலும் லஞ்சம் கொடுக்காமல் வேலை முடியுமா? இந்த நிலை நம் நாட்டில் ஏன்? ஒரு லோடு கேஸ் போட்டால் லாரி பஸ் ஒரு நாள் கூட ஓடாது. ஷேர் ஆட்டோவில் இருபத்தி ரெண்டு பேரை எதற்காக தடுக்கலாமே நாமும்? அரசு கேபிள் டிவி கட்டணம் எழுபது ரூபாய். கேள்வி கேட்டா படம் தெரியுமா மக்களுக்கு? தடுக்கலாமே. பாயிண்ட் டு பாயிண்ட்லெஸ் எக்ஸ்பிரஸ் அடடா, கட்டண கொள்ளையை இரண்டே நாளில் அரசு தடுக்கலாமே. பஸ்ஸில் ரெண்டு ரூபாய் சில்லறை வாங்கலாம், இறங்கக்கூடாதுன்னு தூங்காமையே வரான் பொதுஜனம். ஸ்டாம்ப் பேப்பர் இருபது சதவீதம் அதிக விலை, ஒரு நாள் போதுமே, தடுத்து விடலாம். பாவம் அப்பாவி பொதுமக்கள். முப்பது ரூபாய் டிக்கெட் தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஆன்லைன் புக் செஞ்சா மேலும் ரூபாய் இருநூறு கட்ட வேண்டும். எதற்கு? சைபர் தியேட்டர்காரன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணலாமே. எப்ப எப்படிப்பட்ட கேப் மாரித்தனம், முள்ளமாரித்தனம். ஹெல்மெட் அணியாவிட்டால் ஆவணங்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்படுமாம். ஊழல் செய்து சிக்கிய மந்திரிகளின் சொத்துக்களை ஆவணங்களை பறிமுதல் செய்ய மாட்டார்கள் ஏன்? பல மாடி கட்டிடங்கள் இடிந்து பல பேர் பலியாயினாலும் கட்டுவதற்கு உரிமம் கொடுத்த அதிகாரிகளின் ஆவணங்களை பறிமுதல் செய்ய மாட்டார்கள். இது ஏன்? தவறான மருத்துவத்தால் பல பேர் பலியாகியும் மருத்துவம் கொடுத்த மருத்துவர்களின் சான்றிதழ்களை பறிமுதல் செய்ய மாட்டார்கள் ஏன்? ஆற்று மணலை கொள்ளையடிப்பதற்கு உடந்தையாக செயல்படும் வருவாய்த்துறை அதிகாரிகளின் பதவிகளை பிடுங்க மாட்டார்கள். இது ஏன்? மலைகளே காணாமல் போகும் அளவிற்கு கனிம வள கொள்ளைக்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகளின் சான்றிதழ்களை பறிமுதல் செய்ய மாட்டார்கள். மறந்து வீட்டில் விட்டு போய்விடும் ஹெல்மெட்டுக்காக உங்கள் இருசக்கர வாகனத்தின் ஆவணங்களை பறிமுதல் செய்யப்படுமாம். கேனப்பையன் ஊரில் கிறுக்கு பையன் நாட்டாமை பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கு. ஹெல்மெட் விஷயத்தில் கடுமையாக நெருக்கடி கொடுக்கும் நீதியரசர்களே, காவல்துறையினரே, உங்களிடம் சாமானிய மக்களில் ஒருவனாக சில கேள்விகள் கேட்க ஆசைப்படுகிறேன். ஹெல்மெட் அணியாமல் வந்த கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேருக்கு மேல் வரை வழக்கு பதிவு செய்து வாகனங்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் அலைய வைத்து கொண்டு இருக்கிறீர்களே, புகைப்பிடித்தால் மரணம் நிச்சயம் என்று தெரிந்தும் அதில் கருகிய நுரையீரல் படத்தை மட்டுமே போட்டுவிட்டு விற்பனை செய்ய அனுமதி அளித்தது சரியா?
குடிப்பழக்கம் உயிருக்கும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு என்று அச்சிட்டு விட்டு அதை அரசாங்கமே விற்பனை செய்வது நியாயமா? நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டிய கோடிக்கணக்கான வழக்குகள் நிலுவையில் இருக்கும் போது சாமானிய மக்களை வாட்டி வதைக்கும் இந்த வழக்குகள் அவசியம்தானா? தமிழகத்தில் உள்ள அனைத்து சாலைகளும் தரமானதாக உள்ளது என்று உங்களால் உத்தரவாதம் அளிக்க முடியுமா? நீதிபதிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பத்து நாட்களுக்கு ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனங்களில் வலம் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி காட்ட முடியுமா? ஹெல்மெட் என்பது அவசியம்தான், இல்லை என்று மறுக்க முடியாது. அது நெடுந்தூர பயணங்களில் நெடுஞ்சாலையில் செல்பவர்களுக்கு பொருந்தும். இருபது முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் நகரவாசிகளை ஏதோ குற்றவாளிகளை பிடிப்பது போல் விரட்டி விரட்டி பிடிப்பதுதான் உங்களுடைய விருப்பமா? சமீபத்தில் ஹெல்மெட் அணியாத ஒருத்தரை ஒரு காவலர் விரட்டி அந்த ஒரு அந்த இருசக்கர ஓட்டுநர் விபத்தில் சிக்கி பலியானார். இந்த சட்டம் அமலுக்கு வந்த பின் இதுவரை ஹெல்மெட் அணிந்தும் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் சாலை விபத்தில் பலியாகி உள்ளார்களே, அதற்கு என்ன விளக்கம் தரப்போகிறீர்கள்? சாலை விதிமுறைகளை பற்றிய தகவல்களை பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கட்டாய பாடமாக கொண்டு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தலாமே. ஹெல்மெட் அணிவதால் சிலருக்கு வியர்வை, அலர்ஜி, தலைவலி, முடி கொட்டுதல், தலையில் புண் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. கொலை, கொள்ளை, வழிப்பறி செய்ய சமூக விரோதிகளுக்கு சாதகமாக அமைகிறது ஹெல்மெட். ஹெல்மெட் அணிவதன் அவசியத்தை மட்டும் வலியுறுத்திவிட்டு போகலாமா? மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், நியூட்ரினோ இவையெல்லாம் எதற்காக? வண்டி ஓட்டுபவர்களுக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு ஏன்? இப்பொழுது சொல்லுங்கள், ஹெல்மெட் அணிவதை நீங்கள் கட்டாயப்படுத்துவது எந்த வகையில் நியாயம்? இந்த பதிவை ஏற்றுக்கொள்பவர்கள் முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். ஹெல்மெட் போடுவது அவசியம்தான். ஹெல்மெட் போடவில்லை என்றால் ஹெல்மெட்டுக்கு பதிலாக லஞ்சம் கட்டிவிட்டால் ஆபத்து இல்லை. இதுதான் இன்றைய நீதித்துறை. இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் அப்பாவி மக்களிடையே உள்ளது. ஆனால் வேலை, குடும்பம், மருத்துவமனை, கடன், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை நமக்கு நம்மை ஏழ்மையாக வைத்தாலே நாம் கேள்வி கேட்க மாட்டோம். இதுதான் நம் மீது ஆட்சியாளர்கள் எப்போதும் வைக்கும் எண்ணம். நாம் சிந்தித்து பார்த்தால் எத்தனை ஆட்சிகளை நம்மை கடக்கிறது. ஆனால் நாம் அதே இடத்தில்தான் நிர்கதியாக நிற்கிறோம். இது எதையும் அவர்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள். அதில்தான் அவர்கள் வருமானம். இதிலும் ஊழல்தான். தெரிந்ததும் தெரியாமலும் இவர்கள் யார் வந்தாலும் பணக்காரனுக்கு கூப்பாடும் இல்லாதவனுக்கு வாய்க்கு அரிசிதான் போடுவார்கள். ஹெல்மெட் சட்டம் மறுபரிசீலனை செய்யும் காலம் வந்துவிட்டது. இனியும் இந்த முட்டாள் சட்டத்தை ஏற்க முடியுமா? இதற்கு எதற்கு எந்த அதிகாரியும் வாய் திறக்க மாட்டார்களே. திறக்கச் சொல்லுங்கள், பார்க்கலாம்.
ஹெல்மெட் போடுவது அவர்கள் உரிமை, பாதுகாப்பு கட்டாயம். ஒரு ஹெல்மெட் போட சொன்னால் இவ்வளவு கேள்வியா? ஹெல்மெட் இல்லாமல் சாகிற வாலிப பசங்கள் குறித்து புள்ளி விவரங்கள் எடுத்து பாருங்கள். உன் உடலுக்கு அல்ல, உன் உயிருக்கு ஹெல்மெட் போடு. உன் மகிழ்ச்சிக்காக அல்ல, உன் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக ஹெல்மெட் போடு. உன் நிகழ்கால வாழ்விற்கு அல்ல, உன் எதிர்கால வாழ்வுக்கு ஹெல்மெட் போடு. உன் நன்மைக்காக அல்ல, அடுத்தவரின் நன்மைக்காக ஹெல்மெட் போடுங்கள். ரோடு என்பது அது சுடுகாட்டுக்கு இழுத்துச் செல்லும் பாதை. கவனமாக பயணிக்காவிட்டால் அது அங்குதான் அனுப்பிவிடும். இன்னும் பல உண்டு. வேண்டாம் விபரீத விளையாட்டு.
இன்று நாம் பார்த்த பதிவு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். இது சொந்தமான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல்வேறான பயனுள்ள தகவல்கள் காண்பதற்கு நாலேஜ் ரூமின் அறிவியலுடன் இணைந்திருங்கள். நாலேஜ் ரூமின் யூடியூப் சேனலில் பதிவிடக்கூடிய அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு நாலேஜ் ரூமின் அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.